கவிதை. உடைமைகள் இருந்தும் வாழ்க்கை வறுமை. உடைமைகள் இருந்தும் வாழ்க்கை வறுமை. ஆசையில்லா மனிதர் இல்லை, அதை வெல்ல துறவி இல்லை. அரண்போல நகரத்தை காக்கின்ற கேடயம் அச்சடித்து முத்திரை போட்ட அதிகாரம் பெற்றதாள். ஆசைகள் அதன் மீது வைக்காத மனிதர்கள் யார் இல்லை. சொத்து பத்து சுகங்கள் கோடி வாழ்க்கைக்கு தருகின்ற பாதுகாப்பு பண நோட்டு. பாதங்கள் தள்ளாடி பற்கள் விழுந்து படுக்கைக்கு போகையிலே, கண்கள் மங்கி காதுகள் தூரமாகி கடைத்தெருவை மறக்கையிலே, உயரத்தில் இருந்தபோது உதவிக்கரம் நீட்டாவிட்டால் உனக்கு அன்பு தந்து அணைப்பவர் யார்? உதவி செய்ய திராணி இருந்தும் உன் கையை உதறாதே. உன் கடைசி காலத்தில் உன்னை உதறிவிட்டு போய்விடுவார். உடைமைகள் உனக்கிருந்தும் உன் வாழ்க்கை வறுமையாய் போய்விடும். ஆசையில்லா மனிதர் இல்லை, அதை வெல்ல துறவி இல்லை. அரண்போல நகரத்தை காக்கின்ற கேடயம் அச்சடித்து முத்திரை போட்ட அதிகாரம் பெற்ற தாள். ஆசைகள் அதன் மீது வைக்காத மனிதர்கள் யார் இல்லை. சொத்து பத்து சுகங்கள் கோடி வாழ்க்கைக்கு தருகின்ற பாதுகாப்பு பண நோட்டு. பாதங்கள் தள்ளாடி பற்கள் விழுந்து படுக்கைக்கு போகையிலே, கண்கள் மங்கி காதுகள் தூரமாகி கடைத்தெருவை மறக்கையிலே, உயரத்தில் இருந்தபோது உதவிக்கரம் நீட்டாவிட்டால் உனக்கு அன்பு தந்து அணைப்பவர் யார்? உதவி செய்ய திராணி இருந்தும் உன் கையை உதறாதே. உன் கடைசி காலத்தில் உன்னை உதறிவிட்டு போய்விடுவார். உதவி செய்ய திராணி இருந்தும் உன் கையை உதறாதே. உன் கடைசி காலத்தில் உன்னை உதறிவிட்டு போய்விடுவார். உடைமைகள் உனக்கிருந்தும் உன் வாழ்க்கை வறுமையாய் போய்விடும். உடைமைகள் உனக்கிருந்தும் உன் வாழ்க்கை வறுமையாய் போய்விடும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, நன்றி உங்களுக்கு. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த அத்தனை கவிதை ரசிகர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. நீங்கள் இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் முடிந்தால் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. வணக்கம், நன்றி.